அம்மணி அம்மணி, அறிவுரை கேட்டுட்டு போக வெளியே ரொம்ப பேர் வந்திருக்கிறாங்க. புக்கிங்க ஓபன் பண்ணிடட்டா?
பட்டுன்னு வர சொல்லு, துட்ட தர சொல்லு, சிட்டி காத்திருக்கியா?
குடையில கருவாடு, குந்தலில பூக்காடு, என்னடி கிழிஞ்சது.
இவரு எம்எல்ஏ சாரு பார்ட்டி மாறலாமான்னு யோசனை பண்றாரு. உன் அறிவுரை என்ன? எம்எல்ஏ சாரு பார்ட்டி மாறலாமான்னு யோசனை பண்றாரு. உன் அறிவுரை என்ன?
அவர் சேரலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற பார்ட்டி நல்லதா இருந்தா கூட லேடிஸ் வீக்னஸ் உள்ளதால அவர் சிக்கல்ல சிக்கிற ஒரு ஆபத்து இருக்கு. அதுல தப்பிக்கணும்னா ஒரு மாசம் தீர்த்த யாத்திரை செய்யணும்னு இந்த பதுமை சொல்லுது.
அள்ளி வட்டம் அள்ளி வட்டம், நான் அறிஞ்ச ஆண்கள் வட்டம். வாங்கு.
நான் அர்ஜென்டா ஒண்ணு கேட்கணும், டிக்கெட் கொடு.
இன்னைக்கு ஜனங்க எக்கச்சக்கமா வந்துச்சு மாமு. மூவாயிரம் ரூபாய்க்கு மேல போகுது பிளாக்ல டிக்கெட்டு.
ஐயாயிரம் வச்சுக்க.
துட்ட கொடு, டிக்கெட்டை எடு, வாயில விடு, உள்ள போ, நீ அழகாகிற.
தாங்க முடியல, என்னது சொல்லிற சத்தம்?
சமோசா சட்டி வந்திருக்காருடி. சொரியறத நிறுத்தி போட்டு சொல்லியா?
உன் தம்புரா கிட்ட வந்து என் காதுக்குள்ள டிங்குன்னு வாசிச்சா டங்குன்னு என் நரம்பு எந்திரிச்சு பிபி சுகர் வாந்தி பேதி எல்லாம் சரியாயிரும்னு சொன்னாங்களே. ரெடியா இருக்கு கேஷ், ஸ்பாட் பேமெண்ட்.
ஓவர்லால வாசிக்கிறியா இல்ல ஏவர்லால வாசிக்க சொல்றியா?
விரல் யாருதா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா சவுண்ட் மட்டும் எல்லாத்தையும் கிழிச்சுக்கிட்டு போகணும்.
முதல்ல பேமெண்ட் கொடுத்து எங்க அம்மா ஓகே சொல்ல வை. அவங்க திருப்தி பட்டாதான் நான் வாசிக்கிறேன்னு சொல்லுதே இந்த பதுமை.
பர்ஃபெக்ட்டா இருக்கும். அதே மாதிரி உன் கை வேலையும் பர்ஃபெக்ட்டா இருக்கணும். உங்க அம்மா கிட்ட நான் பேசுறேன். அம்மா ஜிஞ்சினக்கி.
இங்க பாரு மீரா, இவன் என் பொண்டாட்டி மாமன்.
இவன் எங்க அப்பாக்கு புருஷன்.
இவன் ஜெயில்ல ரொம்ப நாளா இருந்தனால துருப்பிடிச்ச ராடாட்டம் ஆயிட்டான். இவனை நீ உன் கைக்குள்ள வச்சு ட்ரைனிங் கொடுத்து கொஞ்சம் லவ், கொஞ்சம் ஜிவ்வு, கொஞ்சம் சரசெல்லாம் கத்துக்கொடு. எங்கவன்
என்ன இது எகிருது? அம்மாடி, இறங்கி போச்சு. குறும்புக்காரன்.
டேய், உனக்காக நான் இங்க இருபது வயசோட பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இங்க நீ இந்த நாற்பது வயசோட என்னடா பண்ணிட்டு இருக்க?
உங்க பையனுக்கு என் எக்ஸ்பீரியன்ஸ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இல்ல?
ஓய், கொல்லனுக்கு பிறந்த மாங்கா மடையா.
ஐயோ,
ஆம்பளைனா பாம்பு படுமாட்டோம், ஒஃப்னு ஊதினா பொஸ்ன்னு எந்திரிக்கணும். உனக்கு ஜெயில் களிய தின்னு தின்னு வோல்டேஜ் டிராப் ஆயி போச்சு.
சார்ஜ் ஏத்த தான் உன்கிட்ட கூட்டு வந்தேன்.
சார்ஜ் எல்லாம் வேலைக்கு ஆகாது, உள்ள ஜெனரேட்டரே வைக்கணும். பள்ளி தோலையும் கௌதாரி காலையும் போட்டு குழம்பு வச்சு ஏழு வேளைக்கு மூக்கால நீ நக்கணும்.
அப்பப்ப உங்க அம்மாவோட வடையும் எனக்கு வேணும்.
அது அம்மா கிட்ட பேசிக்கோ, அது செப்பரேட் ரேட். நான் உனக்கு ஒரு பொம்மை காமிக்கிறேன், அது என்ன நீ கண்டுபிடிக்கணும். நீ கண்டுபிடிச்சாதான் நான் உனக்கு வைத்தியம் செய்வேன்.
எங்க இருக்குதுமா அந்த பொம்மை? முதல்ல இதை காட்டுமா, உடனே கண்டுபிடிக்கிறேம்மா.
காமிக்கிட்டா?
உங்க பையனை ராத்திரி இங்கே விட்டுடுங்க, புரட்டி புரட்டி போட்டு பதம் பாத்துடுறோம்.
பையன் ராத்திரி தூங்கிட்டானா கொஞ்சம் டீ கொடு.
தூங்க விடாம கவனிக்கிறது என் வேலை, புரட்டி பாக்குறது எங்க அம்மா வேலை. அப்புறம் எங்க உன் புள்ள தூங்குறது? வா.
சும்மா இரு.
சிரிக்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
சொன்ன கேளு. யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க.
யாரு என்ன நினைச்சாலும் சரி, நீ ஒரு தடவை தொற.
அதை திறக்க முடியாத, தொல்லை பண்ணாத.
திறந்துதான் ஆகணும்.
ஐயோ, சொன்ன கேட்க மாட்டேங்கிறிய, சின்ன பிள்ளை மாதிரி.
என்னம்மா அது லொல்லு?
என்னவா, மாடியில என் ரூம்ல இருக்கிற அந்த ஜன்னல் கதவை திறக்க சொல்றாரு. அது துரு பிடிச்சு போய் ஏழு வருஷம் ஆச்சு. எப்படி திறக்கிறதுமா?
என்ன ஆனாலும் சரி, ஜன்னல் கதவை திறந்தாதான் ட்ரைனிங் எடுத்துக்குவேன். பெரிய பெரிய ஜெயில் கதவே திறந்திருக்கேன். அம்மா
நேத்து பாடம் சொல்லி கொடுத்தப்ப கூட அப்படிதான் முடியாவுத்து ஜட போட்டு விடுறேன்னாரு.
நல்ல வேளை அதுல பூ வைக்கிறேன்னு சொல்லாத விட்டாரு.
ஏய், இந்த பதுமை சொல்றத ஜாக்கிரதையா கேட்டுக்கோ. அவங்க பாடத்தை ஒழுங்கா கேட்டா சரி, இல்ல நான் என் புத்தகத்தை திறந்து பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, போதும் போதும் நீ என் கால்ல விழுந்து புலம்புவ.
வந்துட்டியா எங்க அம்மாக்கு புருஷனே?
என்ன என் பையனுக்கு மும்முரமா ட்ரைனிங் கொடுக்குறீங்க போல இருக்கு.
உங்க பிள்ளைக்கு ட்ரைனிங் ஆரம்பிச்சதுல இருந்து எங்க கம்பெனி டெபிசிட்ல தான் ஓடிட்டு இருக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும், எங்க அக்கா வீட்டுல நாளைக்கு ஒரு பார்ட்டி இருக்கு. நான் ஒரு சுரங்கம் வெட்டுறதுக்காக நீ அப்ப அங்க வந்து ஒரு டான்ஸ் ஆடணும்.
உன் கூட ஒரே லொல்லா போச்சு, எப்ப பார்த்தாலும் ஒரு வேலையோட வந்து நிக்கிற.
இவளுக்கு அதை விட வேற என்ன வேலை இருக்கு?
ஏய், நாலு பேமெண்ட் கொடுத்துட்டேன். வெளியில கொடுத்திருந்தா அட்லீஸ்ட் வட்டியாவது வந்திருக்கும். இன்னும் எனக்கு டிங்கு சவுண்ட கிளப்பலையே.
டேப்பு கொஞ்சம் சுதி இறங்கி இருக்கு. ராத்திரி பார்ட்டி முடிஞ்சு விடிஞ்சதும் டிங்கு சவுண்ட கிளப்புறேன்.
நீ ஏதோ ஜன்னல்னு சொன்னியே, அதையாவது திறக்கலாமா?
அறிவு கெட்ட முண்டம், எல்லார் கண்ணும் ஏன் ஜன்னல் மேலேயே இருக்கு. அது துருப்பிடிச்சிருக்கு, திறக்கிறது கஷ்டம்னு சொன்னா எவனும் கேட்க மாட்டேங்கிறான்.
டேய் புஜ்ஜி, புஜ்ஜி, டேய் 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 டேய், இங்க என்னடா சுத்திட்டு இருக்க?
இந்த பொம்மை நான் நினைச்சது அத்தையா மறுடிச்சுனா எவ்வளவு நல்லா இருக்கும்.
கீழே இறங்குடா. டேய், புருஷனோட தயவே வேண்டான்னு ஒருத்தி வீட்டுல வந்து கிடக்குறாள், அவள மறக்கடா.
ஏன் டேடி இப்படி அறிவு கெட்ட தனமா பேசுற? செகண்ட் ஹேண்டான இந்திராவை கட்டிக்கிறத விட சீனியர் செகண்ட் ஹேண்டான அத்தையை கட்டிக்கிறது புத்திசாலித்தனம் இல்லையா?
ஏண்டா ஏதேதோ உளர்ற?
அத்தை எவ்வளவு சாதாரணமா நினைச்சிடாத. அவங்க பார்வை தர்றது எனக்கு சத்து, உனக்கு தேவையானது அவங்களோட சொத்து. நம்ம உலக அழகி ஐஸ்வர்யா ராய வச்சு அவங்க விளையாடுவாங்க சித்து. அத்தை சித்தடியா
பைத்தியக்காரத்தனமா பேசுனேன்னு வச்சுக்க நீ ஜெயிலுக்கு போக மாட்ட, உன்னை கொண்டுட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன். கவனமா கேளு, நான் ஒரு பெரிய சுரங்கம் தோன்றதா இருக்கேன். உள்ள போனதும் நீ போயிடணும்.
இவன் சுரங்கம் தோன்றதாவது நான் உள்ள போறதாவது.
அவளுக்கு விவாகரத்து மட்டும் ஆயிடுச்சுன்னா அவளை எப்படி என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுவேன்.
அம்மா ஒத்துக்க மாட்டா, பொண்ணு ஒத்துக்க மாட்டா அப்படின்னு இந்த பதுமை சொல்லுது.
புஜ்ஜி எங்க?
எல்லாரும் கூட சுதியோட பாடுங்க.
தீதி தேரா என்ன அங்கெல்லாம் கை வைக்கிற?
டேய், உனக்கு அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் நினைச்சா நீ இங்க வந்து ஜட பண்ணிட்டு இருக்கியே. சீ, ஆம்பளைன்னு என்னைக்குடா நிரூபிக்க போற?
தீதி தேரா தேவர்
டேய், அங்க அந்த பொண்ணை மடக்கடானா அம்மாவை கணக்கு பண்ண, இங்க இந்த பொண்ணு கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கிறானா அம்மாவுக்கே ட்ரைனிங் கொடுத்திருக்கே. என்ன
சின்ன புள்ள ரொம்ப ஆசைப்பட்டுச்சுங்க.
அப்ப முன்னாடி வந்தவன மறந்துடுறதா?
போனா போகுதுன்னு ஒண்ணு சொன்னேன்.
நான் உஸ்கோன்னு பாஞ்சிட்டேன்.
என்ன ஆசீர்வதிங்க.
ஏய், இங்க வா. என்ன வேலை செஞ்சிருக்கடா? அங்க அம்மாவையும் பொண்ணையும் கவுக்கிறதுக்கு ஒரு சுரங்க வெட்டி வச்சிருக்கடா.
லேடிஸ்ங்களை கவுக்கிறதுக்கு அதான் பெரிய சுரங்கம்னு இந்த பதுமை சொல்லுது.
அது உங்க ஆத்தாளுக்கும் தெரியும். நீ வாடா.
ஐயோ,
இங்க பாரு, எனக்கு புளிப்பா மாங்காய் சாப்பிடணும்னு தோணுது.
அஸ்தி வார்த்தை ஸ்ட்ராங்கா தான் போட்டிருக்கான்.
பஜ்ஜி, சமோசா, சமோசா, வடை, மிளகா மிளகா. உனக்கு லாஸ்ட் பேமெண்ட் கொடுத்த மறுநாள் மொத்த பணத்தையும் உன்கிட்ட கொடுத்துட்டேன். ஒரு நாள் கூட எனக்கு டிங்கு சவுண்ட் கேட்கல. குறைஞ்சது உனக்கு பிறக்க போற குழந்தைக்கு ஃபாதர் நான் சொல்லு. மத்தவங்க என்ன ஆம்பளைனாவது ஒத்துக்கிட்டோம்.
வாய் முடியா.
ஏய் சமோசா செட்டி, ஒரு நூறு ரூபாய் கூட கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கியாரா?
நீ கூட நான் வாங்கியாரேன்.
காயுது.
எப்படி படுத்திருக்கிற பாரு, வெக்கம் இல்லாம. இதுல பெருமூச்சு வேற.
சீக்கிரம் போட்டு போடு.
எத?
படுக்கைய.
அதானே பார்த்தேன், வேற ஏதோ நினைச்சேன்.
மெதுவாயா.
ஏய், என்ன இது மல்லாக்க படுத்திருக்க? திரும்பி குப்புறப்படு.
எனக்கு மல்லாக்கப்படுத்தாதா தூக்கம் வரும்.
சரி, அப்புறம் வேலை செய். நீ வந்து மேல படு, நான் வந்து கீழே படுத்துக்கிறேன். எழுந்துரு. ஏய்
மா, நீ மல்லாக்கி ஏன் படுத்திருக்க? குப்புற படுக்கலாம்ல.
நான் கீழே தூங்குறப்ப மல்லாக்க படுத்து தான் தூங்குவேன்.
நீ மட்டும் உன் புடிவாதத்தை விடாம புடிச்ச மசலுக்கு மூணே காலுங்கிறியே. அப்பா, ஐயோ, எதுக்கு என் கைய புடிச்சு இழுத்த? இந்த அமுக்கம் கிட்டியா?
நான் உன்னை அமுக்குறேனா? ஏன் போய் சொல்றேன்?
ஐயோ,
பிடிக்கல பிடிக்கல, நான் பிடிக்கல பிடிக்கல.
ஐயோ, நேத்து வரைக்கும் சந்திரோதயம் மாதிரி இருந்த என் முகத்துல இன்னைக்கு நீ கையால தொட்டது எவ்வளவு பரு வந்துருச்சு பாரு. நாளைக்கு வெளியில நான் என் முகத்தை எப்படி கொண்டு போக முடியும்? என் பருக்குறைய ஒரு வழி சொல்லு.
கவலையை விடு, ஒரு ஏத்தி ஏத்துனா எல்லாம் போயிடும்.
எதை சொல்ற?
எதையா? கடுக்காய் அரைச்சு ஒரு ஏத்து ஏத்துனா பருவெல்லாம் ஃபட்டு.
ஃபட்டு இல்ல, ஃபட்டா ஃபட்டு.
அப்ப ரெண்டு தடவை ஏத்தனா? ஆமா, நீ என்ன படிச்சிருக்க?
ஏ பி சி டி இ, எங்க அப்பா வாயில இ. பின்னயா காலம் கழிச்சு பொறுத்திருந்து பன்னெண்டு வயசுல என்ன ஸ்கூல்ல சேர்த்தாங்க. ஸ்கூலுக்கு போய் சேர்ந்த ரெண்டாவது நாளே என்னோட பலகை உடைஞ்சு போச்சு, போடுப்பு நின்னு போச்சு. யாராவது என்ன கையெழுத்து கேட்டா நான் கை நாட்டு தான் வைப்பேன்.
என்ன செய்யற?
நௌராதயா.
நௌரது இருக்கட்டும், பொழுது விடிஞ்சதும் ஃபர்ஸ்ட் பஸ்ல நீ ஊர் கிளம்பணும்.
விடிஞ்சு எந்திரிச்சது காப்பி குடி என்ன?
எங்க விழுந்துருச்சுன்னு தெரியலையே. அட கடவுளே, எங்க பெரியம்மா என்ன கொன்னுடுவா.
ஏய், நீ கிளம்பலையா இன்னும்?
விடுத்தது கிளம்பணும் தான் நினைச்சேன், ஆனா என்னது விழுந்துருச்சே.
உந்து விழுந்துருச்சா? எப்படி விட விட்ட? ஆமா, என்ன விழுந்துடுச்சு?
என்னதான், என் மூக்குத்தி தான் எங்கேயோ கீழே விழுந்துருச்சு.
எப்படி விழுந்துருச்சு?
அது ராத்திரி நீ என்கிட்ட செஞ்ச கலாட்டாவுக்கு மூக்குத்தி இல்ல, இடுப்புல கட்டுற ஒடியான கூட கீழே விழுந்திருக்கும்.
ஓ, மூக்குக்கு ஓட்டையே இல்ல, எப்படி மூக்குத்தி கீழே விழும்?
அது மூக்குத்தி கீழே விழுந்தனால ஓட்ட மூடிச்சு.
மூணு ஓட்டைக்கு மூக்குத்தி எதுக்கு? பாபா
எப்படி போறது? மூக்குத்தி கிடைக்காம நான் என் வீட்டுக்கு போனா அங்க உள்ளவங்க ஒத்துக்குவாங்களா? முடியாதுப்பா.
அப்படின்னா உன் மூக்குத்தி கிடைக்கிற வரைக்கும் நீ போக மாட்டியா?
போக மாட்டேன்.
போக மாட்டியா?
போக மாட்டேன்.
டேய், என்ன பிரச்சனைடா இங்க? இந்த பாருமா, உன் மூக்குத்தி கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் உனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு. அதனால நீ போய்தான் ஆகணும். இல்ல நான் தான் திட்டு வாங்குவேன்.
அவ எப்படி போவா? இந்த விஷயத்தை அவ வெளியே உள்ளவங்க கிட்ட சொன்னா கெட்ட பேர் எனக்கு தான். மூக்குத்தி கிடைக்கிற வரைக்கும் அவ வீட்டை விட்டு வெளியே போக கூடாது, அவ்வளவுதான்.
பொல்லாத மூக்குத்தி போனா போட்டும், நான் கிளம்புறேன்.
உனக்கு தான் சொல்றேன், மூக்குத்தி கிடைக்கிற வரைக்கும் நீ இந்த வாசலை தாண்டி வெளியே போக கூடாது. உள்ள போ. சொல்லேன் பெருசு.
இருக்க சொல்லிட்டான்ல, உள்ள போ.
சொல்லிட்டீங்கல்ல, உள்ளத்தம் போற.
ஏண்டா டேய், பழம் நழுவி பால்ல வந்துடுச்சு போல் இருக்க.
ஏறா தூக்கம் போச்சு, சேலையும் ரவுக்கையும் பாயாச்சு. லட்சுமி, உன் புருஷன் ஊருக்கு போய் ஒரு வாரம் ஆச்சு.
என்ன?
அவன் ரெண்டு நாள் லேட்டாலும் உனக்கு மாதிரியா இருக்கும். தனியா படுக்கிற
போங்கண்ணே.
வருஷம் பூரா மாமா மாமான்னு சொன்னவ தாலிய பார்த்தாது அண்ணேன்னு சொல்லிட்டாளே.
ஏன் அழுவுற? அது எது கழுவுதுன்னு எனக்கு தான் தெரியும். கொஞ்சம் அப்படி இருங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு வரேன். டா ஏந்திரி நட. ஏயா, உனக்கு தான் இங்க ரெண்டு நாள் முடிஞ்சு போச்சுல. இன்னைக்கு அவ வீட்டுல தானே சாப்பாடு, அதை விட்டுட்டு இங்கே வந்த?
உன் கைப்பட்டாலே தனி ருசி கண்ணே, அந்த ருசிக்காகத்தான் ஓடோடி வருகிறேன் கண்ணே.
அத்தான்
இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே, உன்னை கண்டு இன்பமா.
என்னை கண்டு யோ
பாடுவியா? பாடுவேன். ஐயா, இவதான் உன் கண்ணுக்கு பொண்டாட்டி தெரியுதா? உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏன் வீட்டுக்கு வராம இங்க உட்காந்து கொஞ்சிட்டு இருக்கியே?
நான் கொஞ்சிக்கிட்டா இருந்தேன்.
அடச்சே, அடுப்பு பார்த்து வச்சு ரெண்டு நாள் ஆகுது. நான் அரிசி பருப்பு இல்லாம அல்லாடிட்டு இருக்கேன். உனக்கு இங்க உல்லாசம் கேக்குதா?
வாடி என் சக்களத்தி, என் புருஷன்கிட்ட நான் எப்படி இருப்பேன்? நீ என்ன அடி கேக்குறது?
புருஷன் உனக்கு மட்டும் சொந்தம் இல்ல, மூணு பேருக்கு பங்கு இருக்கு.
வெட்டி எடுத்துங்கடி.
பேசாம இருங்க. அவர் என் வீட்டுல இருக்கிற வரைக்கும் எனக்கு தாண்டி சொந்தம்.
இவ முறை முடிஞ்சு போச்சு. வா எப்படி
அத்தான் அத்தான் போகிறீர்களா?
கண்ணே, கலங்காது கண்ணே. அரிசி வாங்கி கொடுத்து விட்டு அடுத்த நிமிடமே ஓடோடி வருகிறேன்.
சீக்கிரம் வாருங்கள் மண்ணா.
பெரிய ராஜ பரம்பரை புடியா? வா.
கடன் கேட்டா இல்லன்னு சொல்லுவானா? என்ன வார்த்தை கேக்குறான்? யார பார்த்து கேட்டான்? ஏய், நீ விடப்பா அவன. அவன ஒரு அடி அடிக்க விட மாட்டேன். என்னடா சொன்ன? ஏய், யார பார்த்து அவன் கேட்டா நீ? ஏய், நீ விடு, நீ உன்னை அடிக்க விட மாட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்கான்? உன்னை வந்து பேசிக்கிறேன்டா. ஏய்,
யார் அவன் கடைக்கு முன்னாடி தகராறு பண்றது? கேக்குறதுக்கு ஆள் நினைச்சனா? இரு, அடிச்சிட்டு வந்துடுறேன். அண்ணே வேண்டாண்ணே. அட சும்மா இருப்பா. ரெண்டு கிலோ அரிசி போடு. அவன் மனசுல என்னதான் நினைச்சு பேசுறான்? நீ அரைப்படி பருப்பு போடு, இன்னும் ரெண்டு தேங்காய் எடுத்து வை. அவன் மண்டையை உடைச்சிட்டு வந்துடுறேன்.